அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐயனார். இந்தியா கூட்டணியினுடைய பிரதமராக யார் வரவுள்ளார்கள் அப்படின்ற கேள்விக்கு ஜெய்ராம் ரமேஷ் போன்றவர்கள் மிக முக்கியமான ஒரு பதிலை கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்க வேண்டியிருக்கு. அதே நிலையில இந்த பக்கம் இந்தியாவில் எந்த ஒரு தலைவருமே மிக முக்கியமான தலைவர் கிடையாது, மோடி ஒண்டி தான் ஒற்றை தலைவராக உருவாக்கி கொண்டிருக்கிறார் அப்படின்றத பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா அவங்க மகாத்மாவையே வந்து தூக்கிட்டாங்க. மகாத்மா மகாத்மா அப்படின்றது எப்ப தெரியும்? 1982 படம் எடுத்த பின்பு தான் மகாத்மா காந்தினா யாருன்னே தெரியும் அப்படின்ட்டு சொல்றாரு நம் நாட்டினுடைய பிரதமர். ஆனா மகாத்மா காந்தி எந்த அளவுக்கு முக்கியமானவர் அப்படின்ட்டு அவருக்கு தெரியுமான்னு தெரியல. அதாவது முன்னாடி டால்ஸ்டாயோடைய கடித போக்குவரத்து கொண்டவராக மகாத்மா காந்தி அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார். சரிங்களா? மிக முக்கியமான ஒரு நாவலிஸ்ட், சரிங்களா, லியோ டால்ஸ்டாய். இது மட்டுமல்ல, ஹிட்லரை சந்திக்க அவர் மறுத்துவிட்டார் அப்படின்றது ரொம்ப முக்கியம். அப்ப அந்த அளவுக்கு மிக முக்கியமான உலக நாடுகள் எல்லாம் அறியக்கூடிய ஒரு தலைவராக மகாத்மா காந்தி அவர்கள் இருந்து கொண்டிருந்தார் அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இன்னும் சொல்லணும்னா 1930 தண்டி யாத்திரை மூலமாக உலக மக்களின் கவனத்தை ஈர்த்தவர் மகாத்மா அப்படின்றது எல்லாருக்கும் தெரியுது. அப்ப அவரை நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, 1982க்கு பின் மகாத்மா காந்தியினுடைய திரைப்படம் வெளியானதற்கு பின்புதான் மகாத்மா காந்தியை தெரியும் அப்படின்ட்டு இவர்கள் சொல்வதனுடைய அர்த்தம் என்னன்னா, அவர்கள் கோட்சேவின் பிள்ளைகள், அவர்கள் சவார்கரின் பரம்பரைகள் அப்படின்றத திரும்ப திரும்ப சொல்ல வேண்டிய தேவை இருக்கு. ஏன் அந்த தேவை ஏற்படுது அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, இப்ப அதை ஆளுநருடைய பேச்சை வச்சு நான் ஒப்பிட்டு பார்க்கலாம். என்ன சொல்றார் ஆளுநர்? தமிழ்நாட்டினுடைய பாடப்புத்தகம் சரியில்லை, பாடப்புத்தக திட்டம் சரியில்லை. ஏன் சரியில்லை? தமிழ்நாட்டினுடைய வரலாறுகள் இங்க இருக்கக்கூடிய தேசிய தலைவர்களை காட்டவில்லை. சரிங்க, தேசிய தலைவர் நீங்க யாரை சொல்ல போறீங்க அப்படின்ட்டு கேட்க வேண்டிய கேள்வி என்ன சொல்றாங்கன்னா, சவார்கரை நீங்க காட்டவில்லை. சவார்கர் யாரு? அதாவது மிக முக்கியமாக விடுதலை போராட்டத்திற்காக அவர் முன்னெடுத்தாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா சிறை செல்லப்பட்டார் தான். ஆரம்ப காலகட்டங்கள்ல சிறை சென்றார். சிறை சென்ற பிறகு என்ன ஆகுது அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, இங்க பல்வேறு விதமான தலைவர்கள் சிறை சென்றாலும் நீங்க என்ன தூக்கில கூட போடுங்க அப்படின்ட்டு சொன்னால் இருக்காங்க. சவர்கர் மன்னிப்பு கடிதம் எழுதுறாரு. இங்க இருக்கக்கூடிய ஆங்கிலேயர்களுக்கு மன்னிப்பு கடிதம் எழுதுறாரு. நான் இது போன்ற தவறுகளை செய்ய மாட்டேன், நான் இதுக்கு மேல ஆங்கில அரசாங்கத்திற்கு கட்டுப்பட்டு அவர்களினுடைய நடவடிக்கைகளுக்கு உட்பட்டு இருப்பேன், நீங்க எனக்கு உதவித்தொகை தாங்க அப்படின்ட்டு சொல்றாரு. எப்படி உட்பட்டு இருப்பேன், நான் அடங்கியிருப்பேன் மட்டும் சொல்ல, நீங்க எங்களுக்கு உதவித்தொகை தாங்க, எங்களுக்கு விடுதலை தேவையில்ல, எங்களுக்கு எது தேவை, இந்துத்துவா தான் தேவை அப்படின்ட்டு சொல்றாரு. 1925 அதனாலதான் அவங்க என்ன பண்றாங்கன்னா RSS உருவாக்குறாங்க. சரிங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கட்டம் அதெல்லாம். அப்ப நீங்க இங்க இருக்கக்கூடிய மக்களுக்காக எந்த விதமான விடுதலையும் பேசாத ஒரு நேரத்துல எப்படி நீங்க சவார்கர் எடுத்துட்டு வந்து பாடத்துல சேர்க்கணும்னு சொல்றீங்க? இப்ப நீங்க என்ன பண்றீங்க? கர்நாடகாவுல புல்புல் பறவையில் சவார்கர் பறந்து வந்தார் அந்தமான் தீவிலிருந்து, அங்க இருக்கக்கூடிய சிறையிலிருந்து அப்படின்ட்டு சொல்றீங்க. யாருன்னா நம்புவானா? ஒரு பறவையில எப்படிப்பா ஒரு மனுஷன் பறந்து வர முடியும் அப்படின்றது ஒரு லாஜிக் இல்ல. அதுவும் ஒரு பாடத்துல வைக்கிறீங்க. எங்க சயின்ஸ் என்ன சொல்லும், அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய வரலாறு என்ன சொல்லும்? சமூக அறிவியல் பாடத்துல தானே இருக்குது. எப்படா சயின்ஸ் படி இது உண்மையே இல்லை அப்படின்ட்டு சொல்றாங்க, இதுல எப்படா புல்புல் பறவையில பறக்க முடியும் அப்படின்ற ஒரு அடிப்படை அறிவு கூட அந்த மாணவனுக்கு இருக்காது. அப்ப அதை மழுங்கடிக்கக்கூடிய செய்திகள் தானே நீங்க செஞ்சுட்டு இருக்கீங்க, வரலாற்றை திரிக்கிறீங்கல்ல. நாங்களும் இப்ப தமிழ்நாட்டுல வைக்கணுமா புல்புல் பறவையில் சவார்கர் பறந்து வந்தார் அப்படின்ட்டு? அப்ப இங்க இருக்கக்கூடிய மகாத்மாவை நீங்க மறைத்து சவார்கரை நீங்க இங்க தேசிய தலைவராக்குவீங்களா? இப்ப சவார்கருடைய படத்தை நீங்க எங்க திறக்கிறீங்க? இங்க மகாத்மா காந்தியினுடைய படம் திறக்கிற அதே வேளையில சவார்கர் படத்தை நீங்க கர்நாடகாவில் திறக்கலையா? நாடாளுமன்றத்தை திறக்கலையா? எப்படி எப்படி உங்களால முடியுது? கோட்சே யாரு? கோட்சேவுக்கு சிலை திறந்தீங்கல்ல நீங்க, கோட்சேவுக்கு படம் திறந்தீங்கல்ல நீங்க. கோட்சே யாரு? சவர்கரனுடைய பரம்பரை தானே. காந்தியை சுட்டு கொண்டவரை நீங்க கொண்டாடுறீங்கல்ல கோட்சேவை, அரசுடைய மிக முக்கிய ஒரு இதுவா. இதற்கெல்லாம் காரணம் என்ன? இவ்வளவு கேள்வி இருக்கு, எல்லாம் ஒன்னோடு ஒண்ணு பிணைக்கப்பட்டிருக்கு. இப்ப நரேந்திர மோடி அவர்கள் விவேகானந்தர் கோயிலுக்கு செல்ல வேண்டிய தேவை என்ன இருக்கு? பாறைக்கு ஏன் போறாரு? இது சாவர்கரிலிருந்து, கோட்சேவிலிருந்து, காந்தியினுடைய படுகொலையிலிருந்து இன்று 2024 விவேகானந்தர் பாறை வரை சென்று கொண்டிருக்கிறது. நான் தான் கடவுள் அப்படின்ற வரைக்கும். அப்ப இந்த தொடர்ச்சி என்பது 20ஆம் நூற்றாண்டில் மட்டுமல்லாது 21ஆம் நூற்றாண்டிலும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் அது தொன்று தொட்டு தொடர்ந்து கொண்டிருக்கிறது. RSS சித்தாந்தம் அந்த அளவுக்கு வலிமையாக இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்றது ரொம்ப முக்கியம். அப்ப அவர்கள் இந்துத்துவாவை இன்னும் மேலும் மேலும் வளர்க்க தான் நினைக்கிறார்களே ஒழிய அதை அழித்தொழிக்க அவர்கள் ஒருபோதும் நினைக்கவில்லை. இங்கே இருக்கக்கூடிய மத நம்பிக்கைகளை புண்படுத்த வேண்டிய அவசியம் என்பது யாருக்கும் கிடையாது. நீங்க எந்த மதத்தினாலும் யாருனாலும் கும்பிட்டுக்கலாம். நீங்க ஒரு புத்திஸ்டா இருக்கலாம், நீங்க ஒரு ஜைனிஸ்டா இருக்கலாம், நீங்க ஒரு இந்து மதத்தை பின்பற்றுறவர்களாக இருக்கலாம், நீங்க இஸ்லாமா இருக்கலாம், நீங்க கிறிஸ்டியனா இருக்கலாம். யாரும் உங்களை கேள்வி கேட்க போறது இல்ல. அப்படி இருந்தா பிரச்சனையே இல்லையே. இங்க நீ சாமி கும்பிடுன்றது பிரச்சனை இல்ல. ஆனா நான் இந்த சாமியை கும்பிடுறேன், அதனால நீயும் இந்த சாமி தான் கும்பிட்டாகணும், நீ அந்த சாமியை கும்பிடக்கூடாதுன்னு எப்ப இன்னொருத்தனுடைய வழிபாட்டு முறையிலையோ இன்னொருத்தனுடைய நம்பிக்கைகளையோ இன்னொருத்தவனுடைய பல்வேறு சடங்குகளையோ நீ தடைபடுறியோ அப்பதான் உன் மீது கல்வி எழுப்புறோம். அப்பதான் உன் மீது வந்து பல்வேறு கேள்விகள் எழுப்ப வேண்டிய தேவை எங்களுக்கு ஏற்படுது. அப்ப இங்க நீங்க எல்லா விதமான சட்டங்களையும் அழித்து வைத்து விட்டு பொது சிவில் சட்டம் கொண்டு வந்து நீங்க இங்க இருக்கக்கூடிய கலாச்சாரங்களையும் பண்பாட்டுகளையும் பல்வேறு விதமான வழிமுறைகளையும் அழித்து ஒழிப்பீங்க. அதை பார்த்து நாங்க இருக்கணுமா? இந்த கேள்வி இருக்குல்ல, ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. இல்ல காந்தியே நீங்க ஒண்ணும் இல்லைன்னு சொல்றீங்களே, அப்புறம் நீங்க யாரு? நீங்க அப்ப அம்பேத்கரை தூக்கி பிடிப்பீங்களா? கேட்டா அம்பேத்கரினுடைய சட்டம் ஒரு நாளும் நாங்கள் அதற்கு விரோதமாக இருக்க மாட்டோம், SC STக்கான இடஒதுக்கீடை நாங்கள் ரத்து செய்ய மாட்டோம். யாருக்கு தெரியும்? யாருக்குங்க தெரியும் நீங்க பண்ணுவீங்களா பண்ண மாட்டீங்களான்னு? காந்தியே ஒண்ணும் இல்லைன்னு சொல்றவங்க.
அப்ப இதற்கு எதிரான சித்தாந்தம் எது, இதற்கு எதிரான நடவடிக்கை எது அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா அது இங்க இருக்கக்கூடிய சமத்துவத்தை நிலைநாட்டக்கூடிய ஒன்றா இருக்கணும். நான் இந்தியா கூட்டணி சொல்ல வரல, அது எந்த ஒரு கட்சி ஆனாலும் இருக்கட்டும், அதான் ரொம்ப முக்கியம். சரிங்களா? அப்ப சித்தாந்தம் அப்படின்ற பாக்குற வயசுல நமக்கு எது தேவையோ அதை எந்த கட்சி கொடுக்குதோ, இல்ல அதை யார் முன்மொழிகிறார்களோ, கட்சியா இருக்க வேண்டிய அவசியம் இல்லையா, ஒரு அமைப்பா கூட இருக்கலாம், ஏன் ஒரு தனிநபர் சார்ந்ததாக கூட இருக்கலாம். அப்ப இங்க இருக்கக்கூடிய சோசியலிசத்தை யார் முன்வைக்கிறார்கள், இங்க இருக்கக்கூடிய சமத்துவத்தை யார் முன்வைக்கிறார்கள், இங்க இருக்கக்கூடிய ஜனநாயகத்தை யார் காப்பாற்றுகிறார்கள் அப்படின்ற தேவை இப்பொழுது இந்திய மக்களுக்கு இருந்து கொண்டிருக்கிறது. அப்ப அந்த தேவையை நாங்கள் நிறைவேற்றுகிறோம் அப்படின்ட்டு இந்தியா கூட்டணி வருது. அதுதான் ரொம்ப முக்கியம். இப்ப இது இது எல்லாத்துக்கும் ஆப்போசிட்டா இந்தியா கூட்டணி இருக்கு. அப்ப மக்கள் யாரை ஆதரிக்க தொடங்குகிறார்கள் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, எனக்கு ஒரு தேவை இருக்கு, அந்த தேவையை ஒருத்தன் நிறைவேற்றுறான் அப்படின்ட்டு சொல்றான். அப்ப அந்த தேவைக்கு நாங்கள் ஆதரவளிக்கிறோம் அப்படின்ட்டு தான் அந்த ஓட்டுக்கள்லாம் வருது. இப்ப இந்த ஓட்டுகள் 2024 தேர்தல் களத்தை முற்றிலுமாக மாற்றக்கூடிய ஒன்றாக மாறிவிட்டது. அவர்கள் மீது நீங்க என்ன குற்றம் சுமத்துறீங்க? பிரதமர் வேட்பாளரே இல்லாமல் ஒரு கட்சி எப்படி நீங்க வந்து இப்படி தேர்தல் நடத்துறீங்க, நீங்க வந்து எப்படி போட்டி போடுறீங்க அப்படின்ற ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க. எங்க பிரதமர் வேட்பாளர் அப்படின்றது அடுத்த பட்சம். எந்த ஒரு பிரதமரா இருந்தாலும், அதாவது அம்பேத்கரனுடைய ஒரு கோட் இருக்கு இந்த அரசியல் சாசனம் சட்டம் தொடர்பாக தான் அவர் எழுதி முடிப்புல சொன்னாரு. அதாவது யார் ஒரு சரியான ஒரு பிரதமர் அப்படின்ட்டு வச்சுங்களேன், நம்ம அதாவது அரசன் அப்படின்றத ஒரு தலைவன் கூட வச்சுங்க, யார் சரியான தலைவனாக இருக்கிறார்களோ அவங்ககிட்ட மிக மோசமான அரசியல் சட்டம் இருந்தாலும் அதை வழிநடத்துபவன் சரியான ஒரு நபராக இருந்தால் அந்த நாடு சிறந்து விளங்கும். என்னதான் சிறந்த ஒரு அரசியல் சட்டத்தை எழுதினாலும் கூட அதனை வழிநடத்துபவன் இல்ல அதனை இம்ப்ளிமெண்ட் பண்ற ஒருத்தவன் மிக மோசமானவன் இருந்தா அந்த நாடு விளங்காது அப்படின்னு சொன்னார். இப்ப அப்படிதான் நம்ம நாடு. நீங்க அம்பேத்கரனுடைய சட்டத்தை மிக முக்கியமாக எல்லாத்தையும் வழிநடத்துபவர்களாக எல்லாத்தையும் இம்ப்ளிமெண்ட் பண்றவராக இருந்திருந்தால் இந்நேரம் நாடு எங்கே போயிருக்கும்? சரிங்களா? அப்ப இந்த சித்தாந்தங்களை முன்னிறுத்துபவர்கள் இவர்களா இருக்காங்க அப்படின்ற அடிப்படையில எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனா நீங்க இதெல்லாம் முன்னிறுத்த மாட்டீங்க அப்படின்றதான் எங்களுக்கு பிரச்சனை. சரிங்களா? அப்ப இந்த பக்கம் பிரதமர் வேட்பாளர் யார் அப்படின்னும் பொழுது ஜெயராம் ரமேஷ் சொல்றாரு, நாங்க இந்திய கூட்டணி பல்வேறு கட்சிகளினுடைய ஒரு கூட்டமைப்பா இருந்து கொண்டிருக்கிறோம். இதில் யார் அதிகப்படியான தொகுதிகளை வெற்றி பெறுகிறார்களோ அவர்கள் பிரதமர் வேட்பாளருக்கு முன்னிறுத்தப்படுவார்கள். எந்த கட்சியும் அந்த கட்சி முன்னிறுத்தப்படும். யார் அதிகப்படியான தொகுதிகள் வச்சிருக்காங்களோ அவங்க பிரதமர் வேட்பாளர். அதில் எந்த விதமான குளறுபடிகளும் ஏற்படாது. இப்ப நாங்க ரிசல்ட் வெளியான 4ஆம் தேதி வெளியான 48 மணி நேரத்திற்குள், அதாவது 2 நாட்களுக்குள்ளாக அந்த முடிவினை வெளியிடுவோம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காரு. மிக முக்கியமான ஒரு இது. அதோட அவர் நிறுத்தல என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்தியா கூட்டணி பெரும்பான்மையை பெற்றுவிடும், 275 தொகுதியை பெற்றுவிடும், அதுல ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதன் பின்பு என்டிஏ கூட்டணியில் இருக்கக்கூடிய சில கட்சிகளும் எங்களுடன் இணைய வாய்ப்பு இருக்கு அப்படின்ற ஒரு கோட்டை கொடுக்கிறார். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கோட்டை அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். அது இனிவரும் காலங்களில் இன்னும் சில நாள் தான் இருக்கு, தெரிஞ்சிடும் எப்படி ரிசல்ட் வருது அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம்.
அதாவது இங்க இருக்கக்கூடிய சித்தாந்தங்களுக்கு இடையேயான போர்ல இந்தியா கூட்டணி வெற்றி பெறும் அப்படின்றத திரும்ப திரும்ப சொல்ல வேண்டிய தேவை என்பது இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு தேவைப்படுகிறது அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் என்னவா இருக்கு அப்படின்றத நம்முடைய கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம சேனலோட இணைந்திருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.